திருமண அமைப்பாளர்களுக்கு தனி நலவாரியம் வேண்டும், தொழில் அங்கீகாரம் கிடைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு திருமண அமைப்பு தொழிலாளர் சங்கத்தின் கூட்டு நடவடிக்கை குழு கோரிக்கை விடுத்துள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் தமிழ்நாடு திருமண அமைப்பு தொழிலாளர் நல சங்கத்தின் கூட்டம் நடைபெற்றது. இதில் திருமண அமைப்பாளர்களை அமைப்பு சாரா தொழிலாளர் பட்டியலில் சேர்த்து தொழில் அங்கீகாரம் வழங்க வேண்டும், திருமண அமைப்பாளர்களுக்கு என்று தனி நலவாரியம் உருவாக்க வேண்டும், ஓய்வூதியம் அளிக்க வேண்டும், அரசின் நலத்திட்ட உதவிகளும் தொழில் புரியவும் உரிய ஆவணம் செய்ய வேண்டும், இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றித் தர வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானங்கள் குறித்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வரும் ஜனவரி 25ஆம் தேதி மாநில அளவில் போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்துள்ளனர்.
கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த கூட்டமைப்பில் இன்று இணைந்த சங்கங்கள் அனைத்தும் குடும்பத்தோடும் போராடுவோம் என்று அரசுக்கு எச்சரிக்கை விடுகின்றோம். திருமண அமைப்பாளர்களை சமுதாயம் மட்டுமல்ல, அரசாங்கமும் உதாசீனப்படுத்துகிறது. ஆக இந்த கோரிக்கையை கொடுத்து ஒரு மாத காலத்திற்குள் எங்களுக்கு அரசிடமிருந்து சாதகமான பதில் வரவில்லையானால் எங்களுடைய போராட்டம் தொடரும்.